என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். உமது கருணை எமது திருப்பயண வாழ்வின் வழிகாட்டும் ஒளியாய் இறுதி வரை இருப்பதாக. இப்பொழுதும் எப்பொழுதும் உம் திருமகன் கிறிஸ்துவின் வருகைக்காய் ஆவலுடன் காத்திருக்கும் எமக்கு உமது அருளை நிறைவாய் பொழிவீராக. ஆமென்.
இன்றைய மன்னா.
Almighty ever-living God, we praise and thank you, Lord, for the promise of a Messiah. Let your grace, O Lord, light our pilgrim way to the end. Support us now and always as we wait, longing with all our hearts for the coming of Christ, your beloved Son. We make this prayer through Christ our Lord. Amen.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். உமது கருணை எமது திருப்பயண வாழ்வின் வழிகாட்டும் ஒளியாய் இறுதி வரை இருப்பதாக. இப்பொழுதும் எப்பொழுதும் உம் திருமகன் கிறிஸ்துவின் வருகைக்காய் ஆவலுடன் காத்திருக்கும் எமக்கு உமது அருளை நிறைவாய் பொழிவீராக. ஆமென்.
இன்றைய மன்னா.
Almighty ever-living God, we praise and thank you, Lord, for the promise of a Messiah. Let your grace, O Lord, light our pilgrim way to the end. Support us now and always as we wait, longing with all our hearts for the coming of Christ, your beloved Son. We make this prayer through Christ our Lord. Amen.
இன்றைய மன்னா.